சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ரசூலுல்லாஹ் ஒரு 5 காரியத்தை கண்டிப்பா நீங்க செய்யணும், 5 காரியத்தை கண்டிப்பா செய்யணும் சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா விருத்த சேதனம், ஹத்தனா. ஹத்தனான்னு சொன்னா நமக்கு விளங்கும், பெரிய விளக்கம்லாம் தேவையில்லை. ஹத்தனாவை நீங்கள் ஆண்களே ஹத்தனா செய்து கொள்ளுங்கள் ஒன்றை சொல்றாங்க. அடுத்து இரண்டாவதாக உங்களது மர்ம உறுப்பிலே இருக்கின்ற அந்த ரோமங்களை அகற்றுங்கள், ரோமங்களை அகற்றுங்கள், சவர கத்தியை கொண்டு அகற்றுங்கள். ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, அதனால சொல்றேன், அகற்றுங்கள். அதே போன்று உங்கள் அக்குள் முடிகளை என்ன செய்யுங்கன்னு சொன்னா அகற்றுங்கள். உங்களது மீசைகளை கத்தரியுங்கள், மீசைகளை வந்து கத்தரியுங்கள். நகங்களை நீங்கள் வெட்டுங்கள், நகங்களை நீங்க வெட்டுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தி. உலமாக்கள், ஃபுகஹாக்கள் இது போன்ற இன்னும் சில ஹதீதுகளை பார்த்து எடுத்து ஒரு ஆராய்ந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த குறிப்பா இந்த 3 நான் சொன்ன 2 3 4, அதாவது மர்ம உறுப்பில் இருக்கிற ரோமங்களை அகற்றுவது, அக்குளிலே இருக்கிற ரோமங்களை அகற்றுவது, மீசையை கத்தரிப்பது, இது போன்ற இந்த செய்திகள் இருக்கிறது. நீங்கள் குறைந்தபட்சம் 15 தினங்களுக்கு ஒரு முறை அதை செய்யுங்கள். குறைந்தபட்சம் 15 நாட்களுக்கு ஒரு முறை அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள். வாய்ப்பு இல்லை, நாட்கள் கூடுகிறது என்று சொன்னால் அதிகபட்சமாக 40 தினங்களை கடந்து விட வேண்டாம் என்று அன்பிற்கினியவர்களே ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். புகாரியில 3 7 9 என்ற எண்ணிலே 40 நாள் என்று 40 இரவுகள் என்று அந்த எல்லையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக தூய்மை எவ்வளவு அவசியம் என்பதை நாம் பார்க்கிறோம். அதெல்லாம் வந்து நமக்கு தெரியும், அது பெரிய விளக்கம் நமக்கு தேவையில்லை. அங்க அந்த ரோமங்கள் இருப்பதினால் அங்க என்ன செய்யுங்கன்னா அழுக்குகள் தங்கும். அழுக்குகள் தங்குகிற பொழுது ஒரு கட்டத்திலே நாம் பார்க்கிறோம் என்ன செய்யும் சொன்னா புற்றுநோய் போன்ற நோய்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதனால தான் அப்பயே சொன்னாங்க, அப்பப்போ நீங்க அதை சுத்தப்படுத்திக்கிட்டே இருங்க. கம்கட்டில் அந்த இருக்கிற முடி அகற்றலைன்னு சொன்னா பக்கத்துல நின்று தொழ முடியாது, பக்கத்துல இருக்கிறவரு நின்று தொழ முடியாது. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கை உயர்த்தும் பொழுது அங்கிருந்து வாடை கிளம்பும். அருகாமையில் இருக்கக்கூடியவர் முகத்தை சுழிப்பார். இருக்கிற நிலைமை தானே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கும் ஆரோக்கியம் மற்றவர்களுக்கும் அங்கே முகச்சுளிப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்தையும் நீங்கள் செய்யுங்கள். நகத்தை வெட்டுறதை பத்தி நமக்கு நிறைய செய்திகள் இருக்கும். அன்பிற்கினியவர்களே, நாம் சாப்பிடுவது கரத்தினால் தான். நகங்களுக்கு இடையே சென்று அந்த அழுக்கு துகள்கள் படிந்து போகிற பொழுது அதோடு நம்ம சாப்பிட சாப்பிட நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கேடு என்பதையும் நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதனால்தான் ரசூலுல்லாஹ் அவசியம் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே.